வணக்கம் மக்களே, கண்டிப்பா இந்தியாவுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு டேவிட் மில்லர். இந்தியா வெற்றி பெறறதுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது மில்லரோட விக்கெட் தான். அந்த கேட்ச் யாராலையும் மறக்க முடியாது. ஸ்கையோட அபாரமான கேட்சால ஒரு விக்கெட் இந்தியாவுக்கு கிடைச்சது. பதினாறாவது ஓவர் வரைக்கும் இந்தியாவுக்கு இருந்த ப்ரெஷரை நம்ம பவுலர்ஸ் அப்படியே சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்காவும் சும்மா சொல்லக்கூடாது, ஒவ்வொரு தடவையும் கஷ்டப்பட்டு செமி வந்துருவாங்க. ஆனா செமியில தோத்து போயிருவாங்க. இது வரைக்கும் நடந்த உலக கோப்பைகள்ல சவுத் ஆப்பிரிக்கா அணி ஆறு முறை செமிஃபைனல் வந்திருக்காங்க. முதல் முறையா இந்த டி டுவெண்ட்டி உலக கோப்பையில தான் ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. ஒருவேளை ஆப்கானிஸ்தான் மட்டும் ஆஸ்திரேலியாவை தோற்கடிக்கல அப்படின்னா கண்டிப்பா ஆஸ்திரேலியா அணி செமிக்கு வந்திருப்பாங்க. அதோட சவுத் ஆப்பிரிக்கா செமிஃபைனலோட அவுட் ஆகி வெளியே போயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஃபைனல் வந்து ஃபைனல்ல தோக்குறது அப்படின்றது அந்த அணிக்கு எந்த அளவுக்கு வலிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். இதே வலியை நாமளும் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பையப்போ அனுபவிச்சிருப்போம். நாமளாவது ரெண்டு உலகக்கோப்பை, ரெண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வாங்கிட்டோம். ஆனா சவுத் ஆப்பிரிக்கா இன்னும் ஒரு உலகக்கோப்பை கூட வாங்கினதே இல்ல. அது அவங்களுக்கு எவ்வளவு வலியை கொடுத்திருக்கும்னு நமக்கு தெரியும். இப்போ அதை பத்தி பேசின மில்லர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நாங்க வின் பண்ண வேண்டிய மேட்ச் கிளாசன் அவுட் ஆனதுனால மொத்த மேட்சும் மாறி போயிடுச்சு. கண்டிப்பா இந்தியாவுக்கு நாங்க பதிலடி கொடுப்போம். இந்த தோல்வி என்ன ரொம்பவே பாதிச்சிருக்கு. ஜெயிக்கிற மாதிரி போன மேட்ச் கடைசி நேரத்துல மாறும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நான் ரொம்பவே வெக்ஸ் ஆயிருக்கேன் அப்படின்னு தன்னோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிருக்காரு. மில்லர் மட்டும் இல்ல, நாமளுமே இந்த திருப்பத்தை எதிர்பார்க்கவே இல்லை. நாமளும் சவுத் ஆப்பிரிக்கா தான் ஜெயிக்கும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்திருப்போம். ஆனா கடைசி நேரத்துல இந்தியா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றதே நம்மளால நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இருந்தது. அந்த அளவுக்கு சந்தோஷமாவும் இருந்தது. நல்லபடியா இந்திய அணியும் கோப்பையை வாங்கிட்டு நாடு திரும்பிட்டாங்க. நன்றி, வணக்கம்.